வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். அரசியல் அனாதைகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
வந்த உடனே நடந்து விட்டது. சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார்.
அந்த அரசியல் அனாதைகள்ல இந்த பழக்கருப்பையா, இந்த நாஞ்சில் சம்பத்து, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அரசியல்ல அனாதைகளானவங்க. அதாவது இவங்க பல கட்சியை பார்த்தவங்க. பழக்கருப்பையாவுக்கு வந்து 10 கட்சி பழக்கருப்பையா அப்படின்னு அவருக்கு ஒரு தலைப்பு இருக்குது. அப்படி ஒரு அத்தனை கட்சியை பார்த்தவர் இந்த பழக்கருப்பையா. அதாவது 10 கட்சி பழக்கருப்பையான்னு பேரு தான். ஆனா அவர் இருந்தது வந்து 10 கட்சிக்கும் மேல, அதுக்கு மேல நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா அதுக்கு மேல அவர் போகாத கட்சியே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி, இந்தியாவில் இருக்கிற கட்சி, அது எந்த கட்சியா இருந்தாலும் அவர் போயிருப்பார். அவருடைய ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தேசியவாதியா இருந்தார், காங்கிரஸ் கட்சியில இருந்தார். அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருந்து ஐயா காமராஜர் பிரிஞ்சு வரும்போது ஸ்தாபன காங்கிரஸ்ல மாறி ஐயா காமராஜர் பின்னாடி இருந்தார். அதன் பிறகு காமராஜர் காலத்துக்கு பிறகு அவர் உடனே வந்து இந்த ஜனதா கட்சி இருந்தது இல்லையா, ஜனதா கட்சி ஐயா விபி சிங் அவங்க கட்சியின தலைமை கட்சியில அதுல போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் அங்கிருந்து என்ன பண்ணாரு, திமுகவுக்கு வந்தார். எப்போ 1989 காலகட்டத்தில் திமுகவுக்கு வந்தார். அப்போ வந்து கலைஞரை விட்டா, கருணாநிதியை விட்டா ஒரு நல்ல தலைவர் இந்த நாட்டுக்கு வேற யாருமே இல்லை. இவர் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் அந்த தலைவர்களை வந்து புகழ் பாடுவார். அங்க போனா காங்கிரஸ்ல போனா அங்க நேரு புகழ பாடுவாரு, காந்தி புகழ பாடுவாரு. அதுக்கப்புறம் காமராஜர் கட்சிக்கு வந்தாருன்னா ஐயா காமராஜர் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா, நம்ம இவர் சொல்லி தான் நம்மளுக்கு காமராஜர் பத்தி தெரியுன்றதுக்காக காமராஜர் யார் தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா அப்படி அந்த தலைவர் புகழ் பாடுவார். அதே மாதிரி ஜனதா கட்சிக்கு போனோடனே அங்க போய் அந்த கட்சி தலைவர் எல்லாம் விபி சிங்லாம் எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து பேசுவார். அதே மாதிரி திமுகவுக்கு வரும்போது அங்க வந்து கலைஞர் புகழை வந்து இவர் ரொம்ப அமோகமா பாடினவர். இவர் 89 காலகட்டத்துல கலைஞர் மாதிரி ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு. அதே காலகட்டத்துல அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்த உடனே கலைஞரை தூக்கி போட்டு மிதிக்காத வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு இவர் கருணாநிதி அவர்களை வந்து மிக கொடூரமான வசை பாடினவர் தான் இந்த பழக்கருப்பையா. 10 கட்சி பழக்கருப்பையா. அதுக்கப்புறம் இவர் எங்க போனாருன்னா திமுகல இருந்து விலகி அதுக்கப்புறம் இவர் ஒரு புதிய கட்சி தொடங்குறாரு. தமிழர் தன்னுரிமை கழகமா இல்ல தமிழர் தன்னுரிமை கட்சியா ஏதோ ஒரு கட்சி தொடங்குறாரு. அந்த கட்சியில வந்து கொஞ்ச நாள் பயணிக்கிறாரு. அந்த கட்சி இவரால நடத்த முடியல, விட்டுறாரு. அதன் பிறகு என்ன பண்றாரு, இவர் சுயேட்சையா போய் ஒரு தேர்தலில் வந்து சந்திக்கிறாரு.
அதன் பிறகு அவர் அங்கிருந்து முடியலன்ன உடனே 2010 காலகட்டத்தில் அண்ணா திமுகவுக்கு போறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய தலைமையில அண்ணா திமுகவுக்கு போய் சேர்றாரு. அண்ணா திமுக போய் சேர்ந்து அங்க 2011 அவருக்கு வந்து சட்டமன்ற தொகுதி, துறைமுகம் தொகுதி அப்படின்னு நினைக்கிறேன் நான். துறைமுகம் தொகுதியில அவரை வந்து நிக்க வைக்கிறாங்க. ஒரு ஐயாவும் வந்து அந்த அதிமுக ஓட்டுகளை வாங்கி, இவர் ஓட்டு கிடையாது, இவருக்கு எவன் ஓட்டு போடுவான், இவர் ஆளை பார்த்தாலே போட மாட்டான்ல, இவர் தான் 10 கட்சி சார்ந்த பரம்பரை இல்லை இவரு. அதனால அன்னைக்கு இருந்த அதிமுக கட்சி இருந்தாலும் அந்த அம்மையாருடைய செல்வாக்குல இவர் வந்து அன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினரா இவர் வந்து வெற்றி பெற்று வர்றாரு. அந்த 5 ஆண்டுல இவர் என்ன பண்ணாரு அந்த தொகுதின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னுத்தையும் கழுத்துல இவர் ஒன்னுத்தையும் புடுங்கல. அந்த மக்களை போய் கேட்டா வந்து சொல்லுவாங்க இவர் செஞ்ச சாதனைகள்லாம் என்னன்னு, துப்பிடுவான். அந்த அளவுக்கு 5 ஆண்டு காலம் ஒரு சட்டமன்ற பதவி இருந்த நான் சட்டமன்ற உறுப்பினர் அந்த மக்களுக்கு எவ்வளவு செய்யலாம். ஆனா ஒன்னையும் செய்யாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த நாட்டுல ஒருத்தர் இருந்தான்னு சொன்னா அது இந்த பழக்கருப்பையா தான். சாதாரணமா புதுசா ஒரு அரசியலுக்கு வரவங்க கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆனாங்கன்னா அந்த தொகுதிக்கு அவர் செய்வாங்க. ஆனா ஒரு கன்றாவியும் செய்யாத ஒரு ஆளு யாருன்னா இந்த பழ கருப்பையா தான். அதுக்கப்புறம் அங்க என்ன ஆனதுன்னு தெரியல, அந்த மாட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் இனிமேல் கட்சியில வச்சது சரியா இருக்காது, அதனால துரத்தி விடுங்கப்பா அப்படின்னு அந்த அம்மா ஏதோ சொன்ன உடனே அங்கிருந்து இவர் வெளியேற்றார். அந்த கட்சியிலிருந்து வெளியேறி யார் யார் கட்சி தொடங்குறாங்களோ அந்த கட்சிகள்லாம் போவார். அதாவது சீமானை தவிர இந்த நாட்டுல சீமானை தவிர யார் எந்த கட்சி தொடங்கினாலும் அந்த கட்சியில இவரை பார்க்கலாம். அப்படி வந்து இவர் சீமான் மேல அப்படி என்னமோ இவருக்கு ஒரு வன்மம் இவருக்கு இருக்குது. அது என்ன வன்மம்னா ஒன்று பெரிய வன்மம் ஒன்றும் இல்லை. சீமான் என்னடா இது, நம்ம இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்கிறோம், இத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல கொட்டை போட்ட பழுத்த பழம் நம்ம. ஆனா நம்ம வந்து ஒரு கட்சியை தொடங்கி நம்ம நடத்த முடியல, நம்மளால தனித்து நின்று எங்கேயும் செயல்பட முடியல, எந்த ஒரு செயலையும் நம்ம தனித்து நின்று பண்ண முடியல. ஆனா இந்த சீமான் வந்து 2009 அரசியலுக்கு வந்து கட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைமைக்கு ஆளாயிட்டான் சீமான். கட்சியில எங்க போட்டாலும் கூட்டம் வருது, எங்க போனாலும் அவ்வளவு கூட்டம் அலைமோதுது. 1% 4% வந்தா போல, 4% 7% வாங்கினா போல, 7% இன்னைக்கு 8.22% வாங்கி 36 லட்சம் ஓட்டை வந்து இந்த சீமான் வாங்கி விட்டாப்புல. இந்த சீமானை எப்படிடா நம்ம வந்து சும்மா விட முடியும்? நம்மளால முடியாத இவங்க செய்யறாங்கல்ல. அதாவது தமிழ் தேசியத்தை பேசினவனும் இந்த பழக்கற்பையா தான் ஒரு காலத்துல. ஒரு காலத்து கட்டத்துல திராவிட தேசியம் பேசுவார். திராவிடத்தை விட்டு அந்த நாட்டுல வந்து வேற எதுவும் இல்லை, அப்பேற்பட்ட இயக்கம் திராவிடன்னுவார். அப்புறம் அங்க சண்டை போட்டோன்னு தமிழ் தேசியம் போவார். தமிழ் தேசியம் தான் இந்த நாட்டுக்கு வந்து சரியான ஒரு இயக்கம். அந்த மாதிரி ஒரு இயக்கம் இருந்தாதான் இந்த நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கும், இந்த திராவிடத்தால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தமிழ் தேசியத்தை பேசினவர் தான். பேசிதான் இப்ப கருணாநிதி அவர்லாம் எதிர்த்தவர், எல்லாம் பண்ணவர். இந்த வயசாயிட்டா என்ன ஆகும் தெரியுமா? அந்த மூளை சரியா வேலை செய்யாது, மன உளைச்சல் வரும், நிறைய கோபங்கள், பல வருஷமா இருந்த கோபங்கள் வெளிப்பாடுகள்லாம் அப்படியே பொங்கி வெளியே வரும். அப்படி வர வெளிப்பாடு தான் இந்த பழக்கருப்பையாவுக்கு சீமான் மேல அவ்வளவு வெறுப்பு இந்த பழக்கருப்பையாவுக்கு. ஆனாலும் இவர் என்ன பண்றாருன்னா, இப்பயா இந்த சீமானை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு கமலஹாசன் வராரு. அதாவது இவர் போராட்டத்துல எங்கெங்க போறாரோ அந்தந்த கட்சியெல்லாம் காலி பண்ணிட்டு வருவார். இதுதான் அவருடைய முக்கியமான. இப்ப என்னன்னா, கமலஹாசன் கட்சிக்கு போனாரு. கமலஹாசனை விட ஒரு நல்ல தலைவர், ஒரு அருமையான தமிழ்நாட்டின் மேல் பற்றுள்ள ஒரு தலைவர் எவரும் கிடையாது அப்படின்னு கமலஹாசன் புகழ பாடி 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 இவர் வந்து கமலஹாசனை அப்படியே பெரிய ஆளா ஆக்கி இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வராக ஆக்கிட்டாரு. யாரு? இந்த பழகருப்பையா தமிழ்நாட்டு முதல்வராக ஆக்கிட்டு அங்க இருந்து அந்த இந்திய முதலமைச்சர் ஆயிட்ட கமலஹாசன் அவர்களே, இனிமேல் எனக்கு இங்க வேலை இல்லை, நான் வந்து வேற ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சர் ஆக்கிட்டாரா, ஆக்கிட்டு வெளியே வந்துட்டாரு. இதெல்லாம் பாருங்க, இவர் போன இடத்துல எப்படி அந்த கட்சியெல்லாம் விளங்குது அப்படின்னு. கமலஹாசன் யோசனை பண்ணியிருப்பாரு, ஏன்டா இந்த ஆளெல்லாம் கட்சி கூட்டம் வந்தான், இந்த ஆளால் நம்ம கட்சியை நாசமா போச்சு, நம்மளே கட்சி நடந்தாலும் நல்லா நடத்தலாம், இந்த ஆளை வந்து பேச விட்டு அது எல்லாம் நாசமா போச்சு அப்படின்னு சொல்லி கமலஹாசன் இப்ப ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. அந்த வருத்தத்தின் காரணமா தான் அவரால் இந்த மாதிரி ஆளுகளை வச்சு நம்ம நடத்த முடியாது, தமிழ்நாட்டுல முன்னேற முடியாது அப்படின்னு திராவிடத்தின் காலில் வந்து சரண்டர் ஆயிட்டாரு. இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டு எப்படியாவது கொடுக்க மாட்டாங்களா திமுகவில் அப்படின்னு அங்க போய் சரண்டர் ஆயிட்டாரு. சரி, அது அவருடைய அரசியல், அதை நாம வந்து குறை சொல்ல முடியாது. அவரால் என்ன முடியுமோ இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல பண்ண முடியுமோ அதை அவர் பண்ணாரு. அது அங்க பண்ணாரு, அவர் கதையை முடிச்சிட்டாரு, ஓவர், சாப்டர் ஓவர். அதனால அங்க இருந்து அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாரு, கமலஹாசன் சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு சீமானை பற்றி உங்களுக்கு தெரியுமா, சீமான் யார் தெரியுமா, சீமான் வந்து தமிழன் தமிழன் என்று பேசுவார், திராவிடம் என்றால் அவருக்கு எரிச்சல் வரும், திராவிடம்னா அவருக்கு வந்து இதுவா இருக்கும். யாரு இவரு? திராவிடத்தை பேசினவரு, தமிழ் தேசியத்தை பேசினவரு, இவர் வந்து சீமானை பத்தி பேசுறாரு. அதாவது இந்த பழக்கருப்பையாவுக்கு ஒருத்தர் வந்து கொள்கை கோட்பாட்டோட ஒரு தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான அரசியலை நேர்மையும் தூய்மையுமாக எடுத்து இன்னைக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறாங்கன்னா அது வந்து இந்த பழக்கருப்பையாவுக்கு பிடிக்காது. அவ்வளவு வெறி கொண்டவர் தான் இந்த பழக்கருப்பையா. அதனால அவர் போற இடமெல்லாம், அதாவது முக்தார் இருந்த ஒரு இந்த கேனப்பைய ஒருத்தங்கிறான், வடிகட்டின முட்டா பைய ஒருத்தன் முக்தாருன்னு சொல்லிட்டு அவன் யூடியூப்ல வந்து நான் நடத்தின்னு இருப்பான். ஒரு நல்ல அரசியல் தலைவர்கள் வந்து யாரும் வந்து அந்த யூடியூப்ல போய் முக்தார்கிட்ட போய் உட்கார மாட்டான். ஆனா இந்த தலைவர் அது அது எப்பேற்பட்ட வடிகட்டின முட்டாளா இருப்பார் இருந்தாலும் பேசுறதை பார்த்தா அவ்வளவு சுவாரஸ்யமா பேசுவாரு, அவ்வளவு மக்கள் வந்து கேட்கும் போது ஆஹா இவ்வளவு அருமையா பேசுறாருன்னு தோணும். ஒரு நல்ல அரசியல் உள்ள தலைவர்கள் யாரும் போய் அந்த முக்தார்கிட்ட போய் உட்கார மாட்டான். அந்த முக்தார்கிட்ட போய் உட்கார்ந்த ஒரு அடிமுட்டாள் தான் இந்த பழக்கருப்பையா. அப்போ பாத்துங்க, இவர் எப்பேற்பட்ட ஒரு மட்டமான ஒரு பேர் வழி இந்த பழக்கருப்பையான்றதை நீ மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் சொல்றேன். அதனால இப்போ சீமானை எப்படி எதுக்குறதுன்னு அவருக்கு புரியல. அதனால நேரா என்ன பண்ணாருன்னா, யாரா வேற அடுத்து கட்சி தொடங்குவாங்க அப்படின்னு அந்த கட்சியை எப்படி க்ளோஸ் பண்றதுன்னு ஐடியா பண்ணாரு. இப்போ அவருக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் லாட்ரி சீட் அடிச்ச மாதிரி கிடைச்சது. தம்பி விஜய் வந்துட்டாரு, இனிமேல் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு விஜயை விட்ட வேற ஆளே வந்து கிடையாது அப்படின்னு இப்ப நேரா போனாரு. தம்பி விஜய் ஏதோ அப்போ வந்து ஒரு படத்துல நடிக்க சொன்னாருன்னு நினைக்கிறேன். அந்த படம் பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அந்த படத்துல வந்து நடிக்கிறதுக்கு இவருக்கு ஒரு சர்க்கார்னு ஒரு படம் நினைக்கிறேன். சர்க்கார்ல வந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இவர் அந்த படத்துல நடிச்சாரு. அதனால என்ன பண்ணிட்டாரு, நம்மளுக்கு வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு இப்போ போய் விஜய் கட்சியில போய் சேர்ந்துட்டார். விஜய் கட்சியோட கோட்பாடு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அப்பேற்பட்ட கொள்கைவாதி இவரு. யாரு? பழக்கற்பை வந்து அப்பேற்பட்ட கொள்கைவாதி. கட்சியோட கோட்பாடை பத்தியோ கொள்கையை பத்தியோ மக்களுடைய சேவையை பத்தியோ எதை பத்தியும் இவருக்கு கவலை கிடையாது. சீமானை ஒண்ணு எதிர்க்கணும்னா அதுக்கு ஒரு இடம் ஒண்ணு, அதுக்கு வந்து நம்ம இப்ப இருக்கிறது வந்து தம்பி விஜய் தான் அப்படின்னு நேரா இப்ப அங்க போய் சேர்ந்துட்டு இப்ப அங்க போய் பேசுறாரு. எங்கேயோ ஒரு கூட்டத்துல வந்து இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுல வந்து இந்த விஜயோட ரசிகர்கள்லாம் அங்க உட்காந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துல போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? சீமான் கதை க்ளோஸ், முடிந்து விட்டது. யாரு? கமலஹாசன் கதையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாரு பார். முடிச்சுட்டு இப்போ வந்து விஜய் கட்சியை முடிக்கிறதுக்கு க்ளோஸ் பண்றதுக்கு வந்துட்டாரு இவரு. அந்த கட்டத்துக்கு வந்து விஜய் கட்சி நிறுத்த போறாரு. நிறுத்த போறவரு அவங்கள மகிழ்விக்கிறதுக்காக அந்த தொண்டர்களை வந்து கைத்தட்ட வைக்கிறதுக்காக அருமை தம்பிகளே ஒருத்தர் வந்தாரு. யாரு? நம்ம தம்பி விஜய் வந்தாரு. விஜய் வந்த உடனே சீமான் கதை க்ளோஸ் அப்படின்னு ஒரு பெரும் கைத்தட்டல வாங்கினாரு. இதுக்காக தான் இவர் அங்க போனாரு பேசுறதுக்கு. நம்ம அங்க போய் பேசினா அங்க வந்து எல்லாரும் கை தட்டுவாங்க அப்படின்னு. அங்க இருக்கிற அந்த சின்ன பசங்க எல்லாம் இப்பதானே வந்து அரசியல் வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த அரசு இந்த அரசியல் என்னன்னு தெரியாது, கொள்கை என்ன என்னன்னு தெரியாது, கோட்பாடு என்னன்னு தெரியாது. அதனால தான் போய் நம்ம அந்த மாநாட்டுல போய் கிட்டத்தட்ட ஒரு 1000 சேர் 2000 சேரை வேற உடச்சிட்டு வந்துட்டாங்க. அது சின்ன பசங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாம் வந்து புதுசா அரசியலுக்கு வந்திருக்கிறவங்க இல்லையா, இன்னும் அரசியல் நெளிவு சுழிவு என்னன்னா அவங்களுக்கு தெரியாது, கொள்கையை பத்தியும் என்னன்னு தெரியாது, கோட்பாடு என்ன என்னன்னு தெரியாது. விஜய் வந்து திராவிட கட்சியும் நம்ம தமிழ் தேசிய கட்சியும் ஒண்ணுனாலும் அவங்க கை தட்டுவாங்க. திராவிடம்னாலும் என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம்னாலும் என்னன்னு தெரியாது. திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு போய் நம்ம அந்த விஜய் ரசிகர்களை கேட்டோம்னா அவங்களுக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் விஜயில படத்துல நல்லா நடிப்பாரு, நல்லா சண்டை போடுவாரு, நல்லா பாட்டு போடுவாரு, அதனால வந்து அவங்க ரசிகர்களுக்கு பிடிக்கும், ஒரு கூட்டம் அவங்களோட போறாங்க. அதை பயன்படுத்திக்கின்னு இவர் அந்த கூட்டத்துல போய் பேசுறாரு, சீமான் கதை க்ளோஸ் அப்படின்னு. இவர் எங்க போய் சீமானை போய் பார்த்தாரு, சீமான் கதை க்ளோஸ். ஏன் வயசாகி போட்டுனா என் மூளை இப்படி எல்லாம் மழுங்கமா அவனுக்கு? நாங்க கேட்கறோம், நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கேட்கறோம், வயசாகி போயிட்டா நீ முன்ன மாதிரி ஆள்லாம் இனிமேல் வந்து இந்த அரசியலுக்கு வந்து ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. 60 வருஷமா 50-60 வருஷமா நீ வந்து காங்கிரஸ் காமராஜருக்கு முன்னாடி இருந்து அரசியல் இருக்கிற, இது வரையும் நீ எதையும் சாதிக்கல, ஒரு மண்ணாங்கட்டியும் நீ சாதிக்கல, இனிமேல் நீ என்னத்த சாதிக்க போற அதை சொல்லு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க தம்பிகள் நாங்க கேட்கறோம், எங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய தம்பிங்க இருக்கிறாங்க, அவங்களாம் பேசினாங்கன்னா உன்னை நார் நாராய் கிழிப்பாங்க, டார் டாரா ஆயிட ஆற சூழ்நிலை ஆயிடும் உனக்கு. இருந்தாலும் நாங்க வந்து தமிழர் பண்பாடு, தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கிறவங்க நாங்க. அதனால உங்களை வந்து நாகரிகமா எதுவும் திட்டக்கூடாது. நீ எவ்வளவு பேசினாலும் உனக்கு வயசாகி போச்சு, நீ பேசுற ஒரு பெரிய மனுஷன் தோரணையில இருக்கிற, ஆனா வயசாயிடுச்சு, உன்னை அசிங்கமா எங்களுக்கு பேசுறதுக்கு முடியல, அசிங்கமா உன்னை திட்டுறதுக்கு முடியல, கேவலமா பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா கேவலமா பேசணும் உன் வயசு வந்து எங்களை தடுக்குது. அதனால நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கிற, அதனால அந்த பெரிய மனுஷன் தன்மையை வந்து நீ காப்பாத்திக்கணும். அப்படி காப்பாத்தினா நீ என்ன பண்ணணும், நீ எங்க போறியோ அவங்களுடைய அரசியலை பத்தி நீ பேசணும். தம்பி விஜய் வந்துட்டாரு, அவர் வந்து இனிமேல் மக்களுக்கு இந்த சேவை செய்ய போறாரு, இதுக்காக போராட போறாரு, இதுக்காக வந்து கொடி பிடிக்க போறாரு, இப்போ அவங்களால உங்களால மலை உச்சியில நிறுத்த போறாரு அப்படின்னு பேசு. உன்னை யாரு வேணான்னா? ஆனா சீமானை பத்தி பேசு, நீ யாரு? 10 கட்சி தாவன ஆளு நீ, உனக்கு என்ன பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது உனக்கு? சீமானை பத்தி பேச ஏதாவது தகுதி இருக்குதா? முதல்ல நீ அதை சிந்திக்கணும். நீ ஒரு நாளைக்கு எங்க அண்ணன் கூட வா, எங்க அண்ணன் சீமான் எப்படி அரசியல் நடத்துறாருன்னு பாரு. என்ன ஒரு போராட்டம், நீ பெரிய மனுஷன் தானே, நீ என்னைக்காவது மக்களுக்கான போராட்டம் எந்த போராட்டமாவது நடத்தி இருக்கிற அப்படின்னு சொல்லு. எங்க அண்ணன் தினமும் ஒரு போராட்டம் மக்களுக்காக போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாரும் எங்கேயாவது ஒரு வீடு இடிச்சிட்டாங்கன்னா உடனே ஐயோ சீமானை கூப்பிடுங்க, சீமானை கூப்பிடுங்கன்னு கதறாங்க, அழுகுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு சீமானை தவிர எல்லா அரசியல் தலைவரும் அவன் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். அவன் ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கினா ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சா கோடி கோடியா சம்பாதிக்கலாம், சுருட்டலான்ற எண்ணத்துலதான் இன்னைக்கு அரசியல் நடத்துறான். அப்படிதான் போயிட்டு இருக்குது என்னுடைய அரசியல். அது எந்த அது தேசிய கட்சியா இருந்தாலும் சரி, மாநில கட்சியா இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, அது பிஜேபி இருந்தாலும் சரி, எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு கொழுத்து இருக்கிற கட்சிகள் தானே. ஆனா ஒரு சுத்தமான நேர் வழியில இன்னைக்கு ஒரு அரசியல் பயணம் பண்றாங்கன்னா ஒரு தலைவர் வந்து 15 ஆண்டு காலம் இன்னைக்கு வந்து 2009 அரசியலுக்குள்ள வந்து என்ன எங்க இனத்தெல்லாம் கொண்டு போட்டீங்களா படுபாவீங்களா அப்படின்னு ஒரு கதறல்ல வந்து தொடங்கின கட்சி, அதுக்கப்புறம் உள்ள வந்தவனதான் தெரியுது, ஐயோ நாட்டுல எல்லாமே நாசமா போயிருக்குது, அப்ப இனி இந்த மக்களுக்கான அரசியல் நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்குதே அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சுற்றுப்பயணம் பண்ணி 15 ஆண்டு காலமா நடத்தாத போராட்டமே இல்லை. ஒத்த போராட்டத்துல நீ பழ கருப்பையா நீ கலந்து இருப்பியா? இல்ல நீ போய் பேசுறிய, நீ இப்ப தலைவரால ஏத்துக்கிட்டு நீ போய் தம்பி விஜய் என்று, அந்த தம்பி விஜய் என்னைக்காவது ஒரு மக்கள் போராட்டம், ஒரு போராட்டம் போங்க, அது அந்த ஊர்ல வந்து வீடு இடிக்கிறாங்க, அந்த மக்கள் கூப்பிடுறாங்க, போய் அவங்களை கொஞ்சம் காப்பாற்றணும் போங்களேன், அதை போய் தடுத்து நிறுத்துங்களேன். அதை பத்தி பேசிய பழக்கருப்பையா தம்பி விஜய் அந்த காஞ்சிபுரம் பக்கத்துல ஏகனாபுரத்துல வந்து விமான தளம் கொண்டு வரதுக்கு இந்த திமுக அந்த மக்களை எல்லாம் துன்புற்றுறாங்க, போய் ஒரு ஆண்டுக்கு மேல அங்க போராடுறாங்க. ஆனாலும் இந்த விடாப்புடியா அந்த மத்திய அரசுக்கு ஆதரவா இந்த திமுக அரசு நிக்குது. அதனால அந்த மக்களுக்கு போய் ஒரு போராட்டம் நடத்தணும். சீமான்லாம் போய் போராட்டம் நடத்திட்டு வந்தாரு, இன்னைக்கு வரைக்கும் அந்த சீமான் காப்பாத்தி வச்சிருக்கிறாரு. அதனால நம்மளும் நீயும் போய் போராட்டம் நடத்துன்னு ஏதாவது ஒரு போராட்டம் தம்பியை கூட்டு போய் நீ நடத்துவியா? இந்த 4 நாளுக்கு முன்னாடி எண்ணூர்ல ஒரு போராட்டம் நடந்தது. மக்கள் கருத்து கேட்பு கூட்டம். அங்க அனல் மின் நிலையம் தொடங்கக்கூடாது, அங்க தொடங்கினா வந்து மாசு நிறைஞ்சு போயிருக்குது. அந்த மாசு நிறைஞ்சு போய் இப்போ வந்து அங்க வந்து 2.2% தான் ஒரு இடத்துல மாசு இருக்கலாம், அதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலே இருக்குது. ஆனா அந்த எண்ணூர் திருவத்தூர்ல கிட்டத்தட்ட 8-9% மாசு வந்து அங்க நிறைஞ்சு போச்சு. இதுக்கு மேல அங்க ஒரு அனல் மின் நிலையம் திறந்தா அந்த மக்கள் வந்து அங்க வாழ முடியாது, வீடு முள்ள கருப்பாயிடம், சுவாச கோளாறு வரும், புற்றுநோய் வரும், தோல் வியாதி வரும், எல்லாம் வரும். அதனால அங்க போய் அந்த அனல் மின் நிலையத்தை உணர்வு அனல் மின் நிலையத்தை திறக்காதீங்க, கருத்து கேட்பு கூட்டத்துல போய் பேசுறாரு. ஏங்க இந்த திமுக அந்த பெருமுதலைகள் இருக்கிறான் பாரு, அவன்லாம் பேசக்கூடாது, சீமானா வரக்கூடாது அப்படின்னு 1000 ஆர்ப்பாட்டம் பண்ணான். அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் உள்ள போய் பூந்து உடைச்சு அங்க இடத்த நார் நாரா ஆக்கி அந்த கருத்தை வந்து பதிவு செஞ்சுட்டு வந்தார் பாரு எங்க அண்ணன் சீமான். அந்த ஒரு கருத்தை உன்னால போய் பதிவு செய்ய முடியுமா? நீ போய் பதிவு செய்ய பழக்கருப்பையா? இல்ல உன் தம்பி விஜய் போய் அங்க கருத்து பதிவு செய்ய முடியுமா? இதை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துனாங்க, ஒரு மாசம் மாதிரி கூட 6 மாசம் மாதிரி நடத்துனாங்க. ஏதாவது ஒரு போராட்டத்துல அந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவா, தமிழ்நாடு அரசே அவங்களெல்லாம் நீங்க ஆட்சி வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்க வந்து எல்லாருக்கும் நிரந்தர வேலை நிரந்தரமாக்கிடுவோம், உங்களை எடுத்து போய் உச்சாணி கொம்புல நிறுத்திடுவோம் அப்படின்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கு போய் அவங்க ரோட்ல இருந்து போராடுறாங்களே, அதனால அவங்களுக்கு அந்த நிரந்தர பணியை கொடுக்கலாம், அவங்களுக்கு சேர வேண்டிய ஊதியத்தெல்லாம் கொடுக்கலான்னு சீமான் போய் அங்க போய் போராடின அந்த மக்கள் மத்தியில போய் அவங்க போராடின இடத்துல நீங்க போய் போராடுவீங்களா? பழக்கருப்பையா நீ போய் போராடுவியா? இல்ல நீ சொல்ற தம்பி விஜய் போய் போராடுவாரா? தலைவரே வராம தொண்டன் வந்தா எப்படி அந்த கட்சியை வந்து வளர்க்க முடியும் நினைப்பானா, நினைக்க மாட்டானா? இந்த சூழ்நிலை இருக்கிற தமிழக வெற்றி கழக கட்சியில போய் ஒரு நின்னுங்கன்னு சீமானை பத்தி பேசுறிய பழக்கருப்பையா, உனக்கு ஏதாவது தகுதி இருக்குதா உனக்கு? நான் கேட்கறேன், நினைச்சு பாரு நீ. அதாவது திராவிடம், விஜய் வந்து 2 பாதையில போறாரு, அவர் எந்த பாதையில போனா என்ன? யோ, ஒண்ணு தமிழன்னு சொல்லு, இல்ல திராவிடன்னு சொல்லு. ஒண்ணு திராவிடம்னா இந்த பக்கம் நில்லு, தமிழ் தேசியம்னா இந்த பக்கம் நில்லு. எதுவுமே நடுவுல நின்னா போற வர வாகனங்கள் அடிச்சுட்டு போயிடும். இது வந்து ஒரு கருத்து. ஏன்னா ரெண்டும் கட்டான நடுவுல நின்னா விபத்து தான் ஏற்படும். இதை புரிஞ்சுக்காத இந்த மட பயலுங்க அவன் சொன்ன கருத்து, ஓ அப்படி அடிச்சு செத்துருவாருன்னு சொல்றாரு, அதாவது எவ்வளவு அரசியல் தெளிவு உள்ளவங்களா இருக்காங்க பாருங்க. ஒரு அறிவுரையை வந்து இப்படி இருந்தா இப்படி நடக்கும், அதனால உஷாரா இருக்கிறேன் தம்பி அப்படின்னு பேசுனது. இவரு இந்த பழக்கருப்பையா போய் திராவிடத்தை எதிர்க்கிறார். திராவிடம்னா சாதாரண விஷயமா? ஐயா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதின பாட்டுல வந்து திராவிடம் வந்தது இல்ல. அவர் வந்து எல்லாரையும் வந்து தெலுங்கர், மலையாளி, கன்னடம் எல்லாரையும் சேர்த்துதான் அவர் வந்து திராவிட குழந்தைகள்னு சொன்னாரு. இருக்கட்டும், நீ சொல்ற திராவிட குழந்தைகள்னு சொல்லி என்னைக்காவது இந்த பழக்கருப்பையா நான் கேட்க, உனக்கு வயசாகி போச்சு, உனக்கு மூளை மழுங்கி போச்சு, ஆந்திராவுக்கு போ, நேரா போய் அந்த மக்கள் கிட்ட மக்களே மக்களே நீங்க யாரு அப்படின்னு கேளு. அங்க இருக்கிற ஆந்திராவில வாழ்ற மக்கள் வந்து தெளிவா சொல்லுவான், யோ பழக்கருப்பையா நான்லாம் நல்ல தெலுங்கு தாய்க்கும் தெலுங்கு தகப்பனுக்கு பிறந்த தெலுங்கையான்னு சொல்லுவான். ஒருத்தன் நாங்க திராவிடன்னு சொல்ல மாட்டேன். நீ எதுக்கு இங்க கூவுற, அங்க போய் கூவு. நான் சொல்றது உனக்கு புரியும் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல உக்காந்துன்னு தமிழர்கள் மத்தியில உட்காந்து கூவக்கூடாது. நீ என்ன கோழியா நீ இங்க உட்காந்து கூவுறதுக்கு? உண்மையே உங்களுக்கு ஆண்மை இருந்தா, உங்களுக்கு வந்து ஆண்மை பலம் இருந்தா நேரா போங்க ஆந்திராவில போய் ஐயா தெலுங்கர்களே நாமெல்லாம் திராவிடர்கள் சொல்லு. எது கையில கிடைக்காத தூக்கி அடிப்பான், ஓடி போயிட்டா உனக்கு வந்து தலை ஏற்கனவே மொட்டையாகி போயிருக்குது, அதனால அச்சனை வச்சு உன் மண்டை வீங்கி போனா ரத்தம் வரும்னு சொல்லுவான். என்ன அப்படியே அங்கிருந்து போ, கர்நாடகாவுக்கு போ, மக்களே மக்களே நாமெல்லாம் திராவிடர்கள் மக்களே அப்படின்னு அங்க போய் சொல்லு. அவன் பார்ப்பான், அவன் இந்த பக்கம் இடது பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்பான். இதை எத்த ஆட்சி பண்ணுவான், ஒழுங்கா வந்து தமிழ்நாட்டுக்கு ஓடி போடு. அங்க போய் ஒருத்தவங்க திராவிடன் ஏமாத்தினுக்கிறான்னா நீங்க எங்களை வந்து திராவிடன், நான் வந்து கன்னட தாய்க்கும் கன்னட தகப்பனுக்கும் பிறந்த நல்ல கன்னடன் நானு, அதனால என்ன வந்து திராவிடன் சொன்னேன்னா உன்னை கொண்டு போடுவேன், ஓடி போய் அப்படின்னுவான். நான் அப்படியே நேரா போ கேரளாவுக்கு. கேரளாவில மலையாளிகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் என்ன பறையம் நம்ம எல்லாம் வந்து திராவிட குடும்பத்தை சார்ந்தோம் அப்படின்னு நீ அவங்க கிட்ட போய் சொல்லு. டேய் எங்க இருந்து வந்த? தமிழ்நாட்டுல இருந்து வரியா? தமிழ்நாட்டுல அங்க இந்த கருணாநிதி கும்பல் எல்லாம் சொல்லி திராவிடன் ஏமாத்தின்னு இருந்தாங்க தமிழ்நாட்டு மக்களை, அந்த மாதிரி நினைச்சு நீங்க கேரளாவுக்கு வரியா? இங்க வந்து நல்ல ஆத்தாளுங்க அப்புறம் பிறந்த மலையாளிகள் நாங்க. என் தாய் மலையாளி, என் தகப்பன் மலையாளி, அதனால நாங்க வந்து ஒத்த அப்பா ஆத்தாளுங்க அப்புறம் பிறந்த மலையாளி நாங்க. நாங்க திராவிடன்னு சொன்ன உன்னை கொன்னே தொலைச்சு விடுவோம், திரும்பி பார்க்காம ஓடி போயின்னு உதைப்பான். இதையெல்லாம் நீ போய் எங்க போய் கேட்கணும், அங்கங்க போய் சொல்லணும். இதெல்லாம் சொல்ல முடியாது. பெரியாரே ஓடி போட்டாரியா. தமிழ்நாட்டுல மட்டும் திராவிடத்தின் கைட்டி போட்டு புடுங்கி போட்டு அப்ப சுத்தி இருக்கிற மாநிலத்தெல்லாம் திராவிடன் எதுவுமே இல்லைன்னு மொத்த பேரும் கூவிட்டான். நீ வந்து அவர் பெரியார் சொன்னதை கைட்டாததை, நீ வந்து கருணாநிதி கைட்டாததை, இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் கைட்டாததை, அவர் புள்ள உதயநிதி கைட்டாததை, அவரு கொள்ளு பேர இன்ப நிதி கைட்டாததை, நீ போய் திராவிடத்தை கைட்டு போற இனிமேல. இவங்களால யாராலுமே போய் இது ஆந்திராவிலேயே கேரளாவிலேயே கர்நாடகாவிலேயே போய் திராவிடத்தை வளர்க்க முடியாம எல்லாம் தமிழ்நாட்டுல கத்தினுக்கிறாங்க. நீ என்னத்த வந்து எங்களை வந்து உன்னை திராவிடனா இருக்குன்னு சொல்லினுக்கிற? நீ திராவிடனா இருக்குன்னா நீ பேரு அதாவது ஒண்ணு எங்க ஐயா சொன்ன மாதிரிதான், உன் பேரு என்ன பழக்கருப்பையா, உன்னை வந்து புதிய கோவிந்தசாமி அப்படின்னு சொன்னா ஏத்துப்பியா நீ? நீ பழக்கருப்பு இல்லப்பா, நீ பொது கோவிந்தசாமி உன் பேரு அப்படின்னா நீ ஏத்துப்பியா? அந்த மாதிரிதான் இங்க நாங்க வந்து மான தமிழர்கள், நல்ல தமிழ் தாய்க்கு நல்ல தமிழ் தாய் பொண்ணுங்க பிறந்த ஒருத்த ஆத்தாளுங்க அப்புறங்க பிறந்தவங்க நாங்க. எங்களை வந்து திராவிடன்னு சொன்னேன்னா இனிமேல் இங்க இருக்கிற தமிழெல்லாம் உன்னை எதால அடிப்பான்னு தெரியாது. நீ போய் அந்த விஜய் ரசிகர் வந்து அவங்கள ஏமாத்தலாம். இனி சீமான் தம்பிகளை வந்து நீ வந்து திராவிடன் கிராவிடன் இவன் அவன்லாம் இங்க வந்து ஏமாத்த முடியாது. தோலை உரிச்சு தொங்க விட்டுருவான் இனிமேல். ஓ, அதனால இனிமேல் அவங்களே வந்து இப்போ ஆண்டு சோழ்ந்துக்கிறாங்க, என்னடா திராவிடம் இப்படி வந்து மாறி போச்சு அப்படின்னு. அதனால பழக்கருப்பையா அவர்களே, நீங்க இனிமேல் இந்த திராவிடம்ன்றத பேசுறத விட்டு விட்டு சீமானன்றத பேசுறதை விட்டுட்டு போய் எங்கெங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேவை செய்யுங்க. ஒரு நாளாவது செய்யுங்க. வாழ்க்கையில இத்தனை 60 வருஷமா நீ வந்து அரசியல்ல வேற இருக்கிற, இது வரையும் ஒன்னுத்தையும் கழுட்டுல ஒன்னுத்தையும் புடுங்கல, ஓப்பனா சொல்ல போனா ஒன்னுத்தையும் புடுங்கல. இனிமேலாவது போய் அங்க போய் நின்று பண்ணியா? அதை விட்டு விட்டு வந்து சீமான் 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 திராவிடம் திராவிடம் தேவையா உங்களுக்கு? போ சித்தப்பு, அங்க போய் படுத்து தூங்கு சித்தப்பு, வயசாகி போச்சு நீ வந்து கத்தினுக்கிற, இனிமேல் எதுக்கு இந்த வயசுல போய் கத்திங்க, போ சித்தப்பு அப்படின்னு கதை. போ சித்தப்பு, போய் எங்காவது படுத்து தூங்கு சித்தப்பு.